ஜூன் பதினாறில் அதிரடி அறிவிப்பு. வாளைக் கையிலெடுத்த விஜே.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஜூன் பதினாறில் அதிரடி அறிவிப்பு. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிவடைந்தன. ஆனால் வழக்கு மரமேறும் போட்டி இன்னும் முடிவடையவில்லை. கூட்டணிகளை அமைத்தல், கட்சித் தாவல்கள், காட்டிக் கொடுப்புகள் போன்ற ஒவ்வொரு வகையான விளையாட்டுகள் இந்த வழுக்கு மரமேறும் போட்டி போல நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் அனைவரும் இன்னமும் வழுக்கு மரத்தின் அடிவாரத்தில்தான் இருக்கிறார்கள். ஏறத் தொடங்கவில்லை. ஏறுகிறவன் ஏறுகின்ற போது சிரிப்பதும் ஏறுகிறவரின் காலை பிடித்து இழுத்தெடுப்பதும் போன்ற விடயங்கள் இந்த வழுக்கு மரமேறுவதற்கு சமாந்தரமாகத்தான் நடக்கிறது. இவ்வாறாக ஜனாதிபதி தேர்தலுக்கு நாட்கள் மற்றும் வாரங்கள் நெருங்கி வருவதால் போட்டி சூடுபிடித்துள்ளது. கடந்த சில நாட்களாக மீடியாக்களுக்கு நல்ல கடிவாளமாக இருந்த விசா விவகாரம் போலவே டயனா எம்பியின் பதவியிழப்பு பேச்சுக்கள் எல்லாம் புதைந்து விட்டதால் மீண்டும் தேர்தல் பேச்சு அடிபட ஆரம்பித்துள்ளது. கடந்த வியாழனன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகருமான முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பாக மீண்டும் ஒரு சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அந்த விவாதத்தை முதன்முறையாக நாட்டுக்கு வெளிப்படுத்தியது லீடர் டிவிதான். அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய பின்னர் அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்ட ஆறாவது முறை இதுவாகும். நிமல் சிறிபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, மஹிந்தானந்த அளுத்கமகே, வஜிர அபேவர்தன, பிரசன்ன ரணதுங்க, திரான் அலஸ், சாகல ரத்நாயக்க, ருவான் விஜயவர்தன போன்ற பலர் கடந்த வியாழக்கிழமை அந்த கலந்துரையாடலுக்கு அழைத்து வரப்பட்டனர். ஜனாதிபதி ரணிலும் அந்த கலந்துரையாடலுக்கு நிமல் லன்சாவை அழைத்திருந்தார். ஆனால் லன்சா ஜனாதிபதியின் கோரிக்கையை நிராகரித்து பசிலுடன் எனக்கு எந்த பேச்சும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு விரைவாக பொதுத் தேர்தலுக்கு செல்வது ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் அதிக நன்மை பயக்கும் என்று உரிய தரவுகளுடன் பெசில் இதன்போது விளக்கியுள்ளார். இவ்வாறாக பெசில் கூறும்போது வழமையாக எதிர்கருத்தை தெரிவிக்கும் பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அளுத்கமகே போன்ற ஜனாதிபதிக்கு விசுவாசமானவர்கள் இம்முறை மௌனம் காத்துள்ளனர். எவ்வாறாயினும் இது தொடர்பில் தாம் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கவில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சார், இப்போது தேர்தலில் போட்டியிடுவதை அறிவித்தால் நன்றாக இருக்குமல்லவா என்று பல அமைச்சர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்துள்ள ஜனாதிபதி ரணில், ஜனாதிபதி தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன் என்ற விடயத்தை ஜூன் மாத நடுப்பகுதியில் பாராளுமன்றத்தில் அறிவிக்க இருக்கிறேன் என்றார். அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்தும் எண்ணம் ரணிலுக்கு இல்லை என்பது இதன் மூலம் புலனாகிறது. எவ்வாறாயினும் வியாழக்கிழமையன்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமையன்று, மொட்டு கட்சியின் தேர்தல் அலுவலகம் ஒன்று பெசில் ராஜபக்ஷவினால் திறக்கப்பட்டது.
நாட்டுக்கு நல்லது செய்ய மொட்டு யாருடனும் சேரவும் அல்லது யாரை விட்டும் பிரிந்து செல்லவும் தயார் என்று ஜனாதிபதி ரணிலுக்கு ஒரு குறிப்பை வழங்கும் வகையில் பெசில் அப்போது ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு வரையான காலப்பகுதிக்குள் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. விரைவில் வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் எனவும் அவ்வாணைக்குழு அறிவித்துள்ளது. மொட்டு கட்சி இன்னும் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்காத போதிலும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்புக்கு மறுநாள் மொட்டு கட்சியின் தேர்தல் செயற்பாட்டு அலுவலகம் திறக்கப்பட்டமையும் விசேட அம்சமாகும். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதியின் தீர்மானத்துடன் மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்க பசில் தீர்மானித்துள்ளார். அந்த வகையில் இரு தரப்பையும் சமநிலைப்படுத்துவது பற்றி பசில் பேசும் அதேவேளை மொட்டு கட்சியிலிருந்து தனி வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்பதில் நாமல் மற்றும் அவரது அணியினர் உறுதியாக உள்ளனர். மொட்டு கட்சியில் உள்ள பெரும்பாலானோரின் விருப்பமும் அதுவே என நாமல் கூறுகிறார். நாமல் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை மலலசேகர மாவட்டத்தில் உள்ள தனது வீட்டில் இளைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இவ்வாறு சென்றால் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் கொள்கைகள் குழிதோண்டி புதைக்கப்பட்டுவிடும். எமது கட்சியின் கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரான வேலை திட்டத்தை ரணில் முன்னெடுத்து வருகின்றார். இப்படியே போனால் அரச சொத்துக்கள் அனைத்தையும் ரணில் விற்றுவிடுவார். அதற்கு நாம் உடன்பட முடியாது. இது பற்றி பசிலிடமும் கூறினேன் என்று நாமல் கூறிய போது இப்போது என்ன செய்வது என்று அங்கிருந்தவர்கள் கேட்டுள்ளனர். தம்மிக்க அண்ணாவையும் எங்கள் கருத்துக்கே இணங்கச் செய்துவிட்டேன். ஓரிரு தினங்களில் அரச சொத்துக்களை தனியார்மயப்படுத்தும் திட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பார். அரச சொத்துக்களை விற்பனை செய்வதை நிறுத்துமாறு ஜனாதிபதி மஹிந்தவின் கையொப்பத்துடன் அறிவிப்பை வெளியிடுமாறு அமைச்சர் பசிலுக்கு நான் யோசனை தெரிவித்தேன் என்று நாமல் கூறினார். நாமல் கூறியது போல் மகிந்த ராஜபக்சவின் அறிவிப்பு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டது. இந்த அறிவிப்பை ரணில் அரசாங்கத்திற்கு மஹிந்த விடுத்த இறுதி அறிவித்தல் என சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. நான் பத்து ஆண்டுகள் நாட்டை ஆண்டாலும் அரசுக்கு சொந்தமான எந்த ஒரு சொத்தையும் விற்கவில்லை. விற்கப்பட்டவையும் மீளப் பெறப்பட்டன. தனியார்மயம் பற்றி நான் பேசவில்லை. கோட்டாவின் மீதி காலத்தை பூர்த்தி செய்ய வந்துள்ள இந்த அரசாங்கம் அவசர அவசரமாக பொதுச் சொத்துக்களை விற்பதை அங்கீகரிக்க முடியாது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் வரை அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் அல்லது வர்த்தகங்களை விற்பனை செய்வதற்கு எடுக்கப்பட்டுள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக இடைநிறுத்தவும் என்று மஹிந்த அந்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். மொட்டில் இருந்து தப்பித்து திசைக்காட்டியில் இணைவோரை தடுப்பதற்காக அவ்வாறானதொரு அறிவிப்பை விடுத்தாலும் தற்போதிருப்பதும் மொட்டு அரசாங்கம்தான் என்பதை மஹிந்த மறந்துவிட்டாரா என சமூக வலைதள ஆர்வலர்கள் சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இவ்வாறாக நாமல் ஆட்டத்தில் குதித்திருக்கின்ற நிலையில் மொட்டின் அமைச்சர்கள், எம்பிக்கள் வேறொரு திட்டத்தில் களமிறங்கியிருக்கின்றனர். ஜூன் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ரணிலை மேடைக்கு அழைத்து வருவதற்கான பணிகளை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மாத்தறை கடற்கரை வீதியில் அதற்கான கூட்டம் நடைபெறவுள்ளது.
கடந்த மே மாதம் முதலாம் திகதியன்று திசைகாட்டியின் கூட்டம் நடைபெற்ற அதே இடத்தில்தான் இந்த கூட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. அன்றைய தினம் திசைகாட்டி பேரணிக்கு முப்பத்தெட்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்திருந்ததாக புலனாய்வு அமைப்புகள் பாதுகாப்பு சபைக்கு அறிக்கை அளித்துள்ளன. ரணிலின் கூட்டத்திற்கு ஒரு இலட்சத்துக்கும் அதிகமானவர்களை வரவழைக்க காஞ்சன தரப்பு திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்ற விடயத்தை மாத்தறையில் வைத்து முழு நாட்டுக்கும் அறிவிக்கப் போவதாக பேசப்படுகிறது. எதிர்வரும் ஜூன் பதினாறாம் திகதியன்று மாத்தறையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் மாத்தறையின் முன்னாள் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவரின் மருமகளொருவரும் மேடையேறவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த கதைகள் உண்மையா பொய்யா என்பது எதுவாக இருந்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலம் மொட்டு கட்சி கடும் நெருக்கடிக்குள் சென்றுள்ளதென்பது தெளிவாகிறது. அதாவது வீட்டுக்கு போனாலும் சாவு, வழியில் இருந்தாலும் சாவு என்ற கதையாகி போயுள்ளது. அதேபோன்று நாட்டை வங்குரோத்து செய்த பழைய பொருளாதார கொள்கையின் பிரபலமான பதிப்பை முன்வைத்தே நாமல் மஹிந்த தரப்பு களமிறங்க தயாராகிக் கொண்டிருக்கிறது. பழைய புத்தகத்தை எப்படி புரட்டினாலும் ராஜபக்ஷ தரப்புக்கு இருப்பு இல்லை என்கிறார் அரசியல் விமர்சகர் ஒருவர். ராஜபக்ஷர்கள் அரசியல் தற்கொலைக்கு தயாராகி வருகிறார்களோ என்ற சந்தேகம் எழுவதாகவும் அந்த விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். வாளை கையில் எடுத்த விஜே! பதில் தலைவர் பதவிகள் இல்லை. இப்போது நான் சுதந்திர கட்சியின் தலைவர். தடை உத்தரவு நமக்கு பிரச்சனை இல்லை என்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கடைகளில் நடக்கும் கூட்டங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. எந்த தேர்தலுக்கும் நாங்கள் தயார் என்று சுதந்திர கட்சியின் சிறிபால அணியை தாக்கி மீண்டும் போர்க்களத்திற்கு திரும்பியுள்ளார் நீதி அமைச்சர் விஜயதாச. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக நீதித்துறை, சிறைச்சாலைகள் மற்றும் சட்ட மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷவை மைத்திரி தரப்பு நியமித்த நிலையிலேயே அவர் வாளை எடுத்து களத்தில் இறங்கியுள்ளார். கட்சியின் தலைவராக இருந்த மைத்திரிபால சிறிசேன தலைமையில் கோட்டையில் கூடிய மைத்திரிபால சிறிசேன கட்சியின் நிறைவேற்று சபையினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. தனது நியமனம் சட்டப்பூர்வமானது எனவும் தமக்கு பதில் தலைவர் பதவிக்கு எதிராக நீதிமன்றம் தணிக்கை விதித்துள்ளதாகவும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மைத்திரிபால சிறிசேன கட்சியின் புரவலராக செயற்படுவதாகவும் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த துஷ்மந்த மித்ரபாலவுக்கு நீதிமன்றம் கண்டனம் விதித்துள்ளதால் எதிர்காலத்தை முன்னெடுப்பதற்காக சட்டத்தரணி கீர்த்தி உடவத்தவை பதில் பொதுச் செயலாளராக நியமித்துள்ளதாகவும் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சியின் ஏனைய பதவிகளுக்கான ஆட்களை நியமிக்கும் நடவடிக்கை எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் விஜயதாச கூறுகிறார். இதேவேளை கட்சியின் தலைவராக இருந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து விலகியுள்ளதாக தாம் கருதுவதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஒரு கட்சியின் தலைவர் பதவி விலகினால் அது குறித்து கட்சி உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு நிறைவேற்று சபை, அரசியல் குழு போன்றவற்றுக்கு அறிவிக்கப்படும். மைத்திரிபால சிறிசேனவின் பதவி விலகல் ஹோட்டல் ஒன்றில் சாப்பிடுவதற்கான தீர்மானமல்ல என்று அமைச்சர் அமரவீர தெரிவித்துள்ளார்.
மைத்திரிபால உட்பட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பல உறுப்பினர்களுக்கு எதிராக தற்போது தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான நிலையில் புதிய ஜனாதிபதிகளை நியமிக்கும் செயற்பாடு நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகவே காணப்படுவதாகவும் அமைச்சர் அமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். அந்த கதைகளை எதுவாயினும் ஜனாதிபதி ரணில் போட்டியிடாவிட்டால் தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவேன் என்று அமைச்சர் விஜேதாச அண்மையில் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிடவே மாட்டார் என விஜேதாச தெரிவித்திருந்தார். இப்போது நிலைமை மாறிவிட்டது. யார் வந்தாலும் வராவிட்டாலும், கை சின்னம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவேன் என அமைச்சர் விஜேதாச கூறுகிறார். கடந்த வியாழனன்று ஜனாதிபதி ரணிலுக்கும் பசில் மற்றும் அமைச்சர்கள் எம்பிக்களுக்கிடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போதும் விஜேதாச தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சார், அந்த மனுஷனால் பெரும் தொல்லையாக இருக்கிறது. ரோஷானை விரட்டியத்தைப் போல அவரையும் துரத்துவிடுங்கள் என்று அமைச்சர்கள் பலரும் கூறியுள்ளனர். கவலைப்பட வேண்டாம், நான் அவரை வெளியேற்றும் வரைதான் அவர் காத்திருக்கிறார். அவரிடமிருந்து செய்து கொள்ள எனக்கு இன்னும் சில வேலைகள் உள்ளன. கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் ரணில். இங்கு ரணில் வேறு ஆட்டமொன்றை ஆடுகிறார். தெற்கிலிருந்து விஜேதாச, தம்மிக்க, ருஷான், தயாசிரி ஆகியோர் உள்ளிட்ட இன்னும் இன்னும் பல பேர் வேட்பாளர்களாக தோன்றுவதைத்தான் ஜனாதிபதி விரும்புகிறார் என்று சிலர் கூறுகின்றனர். மற்றவர்கள் ஜனாதிபதி ரணில் என்ன செய்கிறார் என்பதை நினைத்துக்கூட பார்க்க முடியாமல் திகைத்து நிற்கின்றனர். ரணில் என்ன செய்கிறார் என்பது ரணிலுக்கே தெரியும் என்கிறார்கள் பழைய ஐ தே க உறுப்பினர் ஒருவர்.